தமிழகத்தில் தீவிரமான புயல் சின்னங்கள் பொறுத்த வரைக்கும் கரை கடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இனி வரும் நாட்கள் கனமழை, மிக கனமழை மற்றும் அதி கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக காணப்படக்கூடும். தமிழகத்தில் எப்பொழுது புயல் சின்னங்கள் கரையை கடக்கும், எந்த நாட்கள்ல புயல் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது குறித்து மிக தெளிவான தகவலோட இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். தமிழ்நாடு முழுவதுமாகவே பெரும்பாலான மாவட்டத்தில் அடுத்து வரும் நாட்களில் கனமழை, மிக கனமழை மற்றும் அதி கனமழையானது ரொம்பவே தீவிரமாக இருக்கும். பெரும்பாலான மாவட்டங்களில் பத்து சென்டிமீட்டர் முதல் பதினைந்து சென்டிமீட்டர் மழை வரைக்கும் நிச்சயமாக எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தீபாவளி பண்டிகை நாட்கள் வருவதற்கு முன்பதாகவே பெரும்பாலான பகுதிகளில் மிக கனமழை கொட்டி தீர்த்து தாழ்வான பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு தொடர்ந்து ஏற்படும். அநேக இடங்களில் தண்ணீரில் தத்தளிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆகவே இந்த வடகிழக்கு பருவமழை பொறுத்தவரை அக்டோபர் பதினேழு பதினெட்டு வாக்கில் நமக்கு தொடங்கி தீபாவளி முடிந்த பிறகு வங்கக்கடல் பகுதிகளிலும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது குறித்து மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். நீங்க நண்பர்களே மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. இனி வரும் நாட்கள் தான் நம்ம ரொம்பவே கவனமாக இருக்கணும். இதுவரைக்கும் பெய்ததெல்லாம் ஒரு கனமழை தான். ஆனா இனிமே வரக்கூடிய மழை தான் மிக தீவிரமாக இருக்க போகுது. வட தமிழ்நாடாக இருந்தாலும் தென் தமிழ்நாடு பகுதிகளாக இருந்தாலும் இரண்டு பகுதிகளுக்குமே மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை நிச்சயம் அதிகரிக்கும். கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை விரைவில் தொடங்க இருக்கிறது. நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா போன வருஷத்துல அக்டோபர் இறுதியில தான் பருவமழையினுடைய தீவிரம் அதிகரித்ததை நம்ம பார்த்தோம். ஆனா இந்த வருஷம் பொறுத்த வரைக்கும் பருவமழை தொடங்குறதுக்கு முன்னாடியும் தொடங்கிய பிறகுமே கூட மழை தொடர்ந்து ரொம்பவே தீவிரமா இருக்க போது. அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி வருவதற்குள் பெரும்பாலான மாவட்டங்கள் தண்ணீரில் மிதக்கும். குறிப்பாக தென் மாவட்ட பகுதிகள் முதலாவது நாங்கள் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முதல் மாவட்டமாக மதுரை மாவட்டம். மதுரை மாவட்டத்தில் திருமங்கலம், வாடிப்பட்டி, உசிலம்பட்டி மற்றும் அலங்காநல்லூர் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் என பல்வேறு பகுதிகள் மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகள் கடுமையான கனமழை பொறுத்தவரை பகல் நேரங்களுக்கு பிறகு தீவிரமாகி மாலை இரவிலும் பலத்த மழை வெளுத்து வாங்கும். வரும் நாட்களிலும் அதிக மழை பொறுத்தவரை மதுரை மாவட்டங்களில் காத்திருக்கிறது. அடுத்ததாக திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை மாவட்டங்களிலும் பரவலாக கனமழை தீவிரமாக இருக்கும். ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய அந்த கடலோர பகுதிகள் ராமேஸ்வரம், மண்டபம், கோடியக்கரை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், தொடர்ந்து ராமேஸ்வரம் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பெரும்பாலான பகுதிகளில் மழையினுடைய தீவிரம் அதிகமாக இருக்கிறது. கடாலடி, முதுகுளத்தூர் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய கனமழையினுடைய தீவிரம் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். ஆகவே நம்ம தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளிலும் மிக கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக பதிவாகும்.
எல்லா நாட்களுமே நமக்கு மழை உண்டு. இனி வரும் நாட்கள் எல்லா நாட்களுமே மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக அதிகரிக்கும். ஒவ்வொரு நாட்களுமே நம்ம மழை காலம் போல தான் இருக்க போகுது. பகலில் வெயில் கொளுத்தும் அப்படிங்கிறதெல்லாம் இனிமே கிடையாது. இதுக்கு அடுத்து பகல் நேரங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமும், மாலை இரவு நள்ளிரவில் பரவலாக கனமழையும், பகல் நேர மழை வாய்ப்பும் காத்திருக்கு இனி வரும் நாட்கள். ஏன்னா வடகிழக்கு பருவமழையே தொடங்க போகுது. அதனால காலை மற்றும் பகல்ல கூட இனிமே நமக்கு மழை தீவிரமாக ஆரம்பிச்சிடும். தீபாவளி நாட்கள் முதல் குறிப்பாக இந்த அக்டோபர் பத்தொன்பது இருபது தேதி முதல் காலை பகல் நேரங்களிலும் மழை தீவிரங்கள் கணிசமாக அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். இரவுல கொஞ்சம் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் அவ்வப்போது இடைவெளி விட்டு பரவலாக மழை வாய்ப்பாகவும் எதிர்பார்க்கலாம். கடலோர மாவட்டங்களில் படிப்படியாக மழை பொழிவுகள் நிச்சயம் அதிகரிக்கும். கன்னியாகுமரி மாவட்டத்திலும் பரவலாக கனமழை தொடரப்போகுது. புத்தனணை, பேச்சிப்பாறை, சிவலோகம், கன்னிமார், கொளச்சல், இரணியல் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய கனமழையும் எதிர்பார்க்கலாம். வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்களில் மழை தீவிரம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் இடைவெளி விட்டு விட்டு நமக்கு மழை தீவிரங்கள் கணிசமாக அதிகரிக்கும். சில நேரங்கள் இரவு நேரத்திலும் சில நேரங்கள் அதிகாலை நேரத்திலும் பரவலாக கடலோர மாவட்டத்தில் மழை வாய்ப்புகள் அதிகரிக்க போகுது. மழை முன்னேறும். இனி அடுத்து வரும் நாட்களில் கனமழை பொறுத்தவரை வட தமிழக கடலோர மாவட்டத்தில் கொட்டி தீர்க்கும். வடகிழக்கு பருவமழை பதினேழு பதினெட்டு வாக்கில் நமக்கு தொடங்கி தீவிரமாக போகுதுங்கிறதுனால கடலோர பகுதிகள் முழுவதுமாக இடைவிடாத பரவலாக கனமழையானது நிச்சயம் எதிர்பார்க்கலாம். டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையிலும் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் ஒரு சில இடங்களில் கன முதல் மிக கனமழையாகவும் பதிவாகும். காலை பகல்ல நம்ம கொஞ்சம் மழை இப்போதைக்கு குறைவாக இருக்கும். வடகிழக்கு பருவமழை அக்டோபர் பதினெட்டுக்கு அப்புறம் நமக்கு காலை நேரங்களிலும் மழை வரும். நமக்கு அக்டோபர் பதினாறு பதினேழு வரைக்கும் பெரும்பாலும் டெல்டா மாவட்ட பகுதிகளிலும் மாலை, இரவு மற்றும் அதிகாலை நேரங்களிலேயே மழை வாய்ப்பாக எதிர்பாருங்க. நிச்சயம் கனமழை உண்டு. மயிலாடுதுறை முதல் புதுக்கோட்டை வரை பெரும்பாலும் கனமழையும், இதுல மிக கனமழைன்னு எடுத்துக்கிட்டோம்னா புதுக்கோட்டை மற்றும் திருச்சிராப்பள்ளி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும் சற்று வலுவாக பதிவாகிறதுக்கான வாய்ப்பும் வரும் நாட்கள்ல அதிகமாக இருக்கு. டெல்டா மாவட்டங்களில் தொடர் கனமழை பொறுத்தவரை எதிர்பாருங்க. விட்டு விட்டு மழை பெய்யும். நாள் முழுவதும் மழைன்னு இல்லாம ஒரு ஒரு மணி நேரம் அல்லது ஒன்றரை மணி நேரங்கள் வரைக்கும் பரவலாக மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம். வட தமிழக உள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள். வட தமிழக உள் மாவட்டங்களான வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை மாவட்டங்கள், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக இருக்கும். வட தமிழக உள் மாவட்டங்களிலும் தொடர் மழை பொழிவாக இனி அடுத்து வரும் நாட்களிலும் கனமழை மிக தீவிரமாக எதிர்பார்க்கலாம். ஆகவே இதுவரை நமக்கு பதிவானது எல்லாமே கனமழையாகவே பார்க்கப்படுது. இனி வரும் நாட்கள் பெய்யக்கூடிய மழை பொழிவு தான் ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்கும். தமிழ்நாடு முழுவதுமாக அநேக இடங்கள்ல கனமழையும் நிச்சயம் வெளுத்து வாங்கும். மழை சரிவர பெய்யாத பகுதிகள்னு எதுவுமே கிடையாது. ஏன்னா மழை சரிவர பெய்யாத பகுதிகள் கூட இப்போ மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா தென் மாவட்டங்கள் தான் கொஞ்சம் குறைவா இருந்தது. இப்போ அங்கேயும் நல்ல மழை பொழிவு ஒவ்வொரு நாளும் தீவிரமாகி வருது நம்ம பார்க்கிறோம். வங்கக்கடல்ல அக்டோபர் இறுதியில புயல் சின்னம் உருவாகும். அதற்கு பெயர் மாந்தா என்று பெயர் வைக்கப்படும். இந்த மாந்தா புயல் பொறுத்த வரைக்கும் ஒரு வலுவான ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுது. காற்றுடைய வேகத்தன்மை பொறுத்த வரைக்கும் தொண்ணூறு முதல் நூத்தி பத்து கிலோமீட்டர் வேகம் வரை வங்கக்கடல் பகுதிகளில் அது நிலை கொண்டிருக்கும் இரு இடம் வரைக்கும் நமக்கு வந்து வீசுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அக்டோபர் இருபத்தி நாலு தாழ்வு பகுதி உருவாகுது. அக்டோபர் இருபத்தி நான்கு தாழ்வு பகுதி, இருபத்தைந்து இருபத்தி ஆறு தேதிகளில் நமக்கு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் அதன் பிறகு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் வலுப்பெற்று தமிழக கடற்கரை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. புயல் சின்னங்களாக இது உருவெடுக்கும். உறுதியாக தமிழகம் பொறுத்த வரைக்கும் அதாவது இந்த தாழ்வு பகுதியானது வடக்கு மற்றும் வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து சென்னை நெல்லூருக்கு இடையே கரை கடப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக நம்ம எதிர்பார்க்கிறோம். ஏற்கனவே இதை பத்தி நம்ம சொல்லியிருந்தோம். ஒரு தாழ்வு பகுதியாக இருக்கலாம் என்று கணிக்கப்பட்ட நிலையில் இப்பொழுது புயல் சின்னமாக மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகரிச்சிருக்கு. ஆகவே இதனுடைய வேகத்தன்மை பொறுத்த வரைக்கும் தரைக்காற்று எழுபது முதல் தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தன்மை இருந்தாலும் மழை ரொம்ப அதிகமாக கொட்டி தீர்க்கும். சென்னை பொறுத்த வரைக்கும் மாத இறுதியில் தண்ணீரில் தத்தளிக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஆகவே நம்ம எல்லாத்துக்குமே தயாராக இருக்கணும். மழை ரொம்ப ரொம்ப அதிகம். ஆகவே இந்த மாத இறுதியில அதிக மழை வாய்ப்புகள் கடலோரத்துல காத்திருக்கு. தாழ்வான பகுதிகள் எல்லாம் வெள்ளத்துல மூழ்க போகுது. சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய அனைத்து தாழ்வான பகுதிகளிலும் கடுமையான மழை தண்ணீர் சூழ்ந்து காணப்படும். இந்த மாந்தா புயலை நம்ம சாதாரணமாக எடுத்துக்க வேண்டாம். காற்று எந்த அளவுக்கு நமக்கு கொஞ்சம் குறைவாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு மழை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதாவது டென்சிட்டி என்று சொல்லக்கூடிய அந்த மழை அடர்த்தி பொறுத்த வரைக்கும் மிக அதிகமாக இருக்கும். ஏன்னா காற்று அதிகமாக இருந்துச்சுன்னா மழை அந்த இடத்துல வந்து சற்று குறைவான, அதாவது கரையை கடக்கிற இடத்துல மட்டும் அதிக மழை பதிவாகிட்டு மற்ற இடத்துல மழை சரியா பதிவாகாது. ஆனா காற்று இல்லாம வெறும் தாழ்வு மண்டலமாக அப்படியே வரும் பொழுது அதிக மழை பொழிவு கொட்டி தீர்க்கும் பெரும்பாலான பகுதிகளில். தொடர்ந்து நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இது எந்த அளவிற்கு இதனுடைய வீரியத்தன்மை அதிகரிக்கும் அல்லது புயலாக வலுப்பெறுமா அல்லது வெறும் தாழ்வு மண்டலமாகவே கரையை கடந்து அதிக மழை கொடுக்குமா என்பது குறித்து வரும் நாட்களை இன்னும் நம்ம துல்லியமாக பார்க்கலாம். ஒவ்வொரு நாட்களும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. லைக் பண்ணி மறக்காம மறக்காம நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.